தைப்பூசம் 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
பொதுவா இந்த ஞான நிலையில் இருப்பவர்களுக்கு என்றைக்குமே நவகிரகம் கட்டுப்பட்டு இருக்கும். ஏன்னா ஒரு பதிகம் ஒரு மனிதர் ஒரு இறையடியார் பாடுகிறார் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு 8ஆம் பாவத்தினுடைய பலன்கள் அதிகம் இருப்பின் அவனுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும், தடைகளை அதிகம் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதாவது எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அவருக்கு தோல்வி மட்டுமே விளையும். இந்த 8ஆம் இட பாவ பலனை முழுவதுமாக நாம் நீக்க வேண்டும் என்றால் நமக்கு 2ஆம் பாவம் சரியாக வேலை செய்ய வேண்டும். 2ஆம் பாவம் என்பது தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுடைய தெளிவை அவன் பேச்சு நமக்கு என்ன பண்ணிடும்னா சொல்லிடும். இந்த பதிகத்தை வெள்ளிக்கிழமையில் நான் குறிப்பிட்ட 3 ஹோரைகளில் சிறப்பாக சொல்லி முடித்தாலோ அல்லது பொதுவா ஆலய பதிகம் அப்படின்றதே நமக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். ஏன்னா அந்த பதிகத்தை வாயால் படிப்பதுதான்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல புதுவிதமான நிறைய நிகழ்ச்சிகள் குருஜி நமக்காக கொடுக்க காத்திருக்காரு. அதுல முதல் நிகழ்ச்சியாக இன்னைக்கு ஆலயங்களும் பதிகங்களும் பரிகாரங்களும் அப்படின்னு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இன்றிலிருந்து தொகுப்பாக வரப்போகுது. நேயர்களுக்காக நிறைய ஆலயங்கள் பத்தின சிறப்புகள் சொல்ல இருக்காரு குருஜியை. முதல்ல welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
நேயர்களுக்கு பண ஈர்ப்பு விதி, பிரணவ வாஸ்து இதை தாண்டி தினம் தினம் நீங்க நிறைய யோசிக்கிறீங்க, புது விதமா என்ன கொடுக்கலாம் மக்களுக்கு, அதனால இன்னும் எப்படி பயனடைவாங்க, அதற்கான உங்களுடைய முயற்சி இன்னைக்கு ஒரு பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லலாம். ஆலயங்கள், பதிகங்கள், பரிகாரங்கள். ஏன்னா நிறைய ஆலயங்கள் இருக்கு, நீங்களும் நிறைய சொல்றீங்க. பட் என்ன விஷயத்துக்காக எந்த ஆலயங்கள் போகணும், அதற்கான பதிகங்கள் அங்கே என்ன பாடணும்னு சொல்லி இது வந்து சொந்தமா உங்களுடைய முயற்சி. நீங்க வந்து நிறைய புத்தகங்கள் படிக்கிறீங்க, மக்களுக்காகவே தினம் தினம் இவ்வளோ பண்றீங்க. இன்னைக்கு முதல்ல எந்த ஆலயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்?
அதாவதுமா, ஆலயம் பற்றி தெரிவதற்கு முன்பாக பதிகத்தினுடைய முக்கியத்துவங்கள் என்ன என்பதை பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
நாயன்மார்கள், ஆழ்வார் பெருமக்கள், இறை அடியார்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ அடியார்கள் எல்லாம் இறைவனை போற்றி சில பதிகங்களை ஞான நிலையில் பாடியிருக்கிறார்கள். இப்ப நம்ம பதிகம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, அந்த வரிகளை மட்டுமே மேலோட்டமாக படித்து விட்டு பலன் கிடைக்கவில்லையே என்ற புலம்பல்கள் நிறைய உண்டு. அப்படிதான் நம்ம சொல்லணும். பொதுவா இந்த ஞான நிலையில் இருப்பவர்களுக்கு என்றைக்குமே நவகிரகம் கட்டுப்பட்டு இருக்கும். ஏன்னா ஒரு பதிகம் ஒரு மனிதர், ஒரு இறையடியார் பாடுகிறார் அப்படின்னா கிரகஸ்த வாழ்வில் இருப்பதை காட்டிலும் சந்நியாச நிலையில்தான் அதிகமாக அவர்கள் இருந்திருப்பார்கள். உதாரணமாக இன்னைக்கு திருப்புகழை அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார் என்றால் அவர் கிரகஸ்த நிலையில் இருந்தபோது அதை அவரால் செய்ய முடியவில்லை. சந்நியாச நிலைக்கு மாறியதற்கு பின்புதான்.
ஆறு.
நால்வர் பெருமக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஆழ்வார் பெருமக்களை எடுத்துக்கொள்ளலாம், ஆதிசங்கரரை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி பதிகங்களுக்கென்று மந்திரங்களுக்கென்று தனித்துவமாக இருக்கக்கூடிய அத்துணை இறை அடியார்களுமே சந்நியாசத்துவ நிலையில் இருக்கின்ற பொழுது, உலகியல் வாழ்க்கை துறக்கின்ற பொழுது நவகிரகங்கள் அவர்களை விட்டு விலகியே நிற்கும். ஆனா அந்த நிலையில் பாடக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது தெரியுமா?
ஆமா.
அந்த வார்த்தைகள் அத்தனையுமே ஒரு கிரகத்தை மையப்படுத்தியே இருக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கும். உதாரணமாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய திருத்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவாடுதுறை திருத்தலம்.
திருவாடுதுறை.
திருவாடுதுறை, ஆடுதுறை அப்படின்னா நமக்கு தெரியும். ஆடுதுறை அருகாமையிலே திருவாடுதுறை திருத்தலத்தில் எழுந்தருளக்கூடிய மாசிலாமணி ஈஸ்வரர் எனும் பெயரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த இறைவனுக்கு ஞான சம்பந்தர் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இடரினும் தளரினும் எனதுரு நோய் எனும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த அற்புதமான பதிகம் என்பது இந்த இறைவனை வேண்டி தொழுதலினால் 1000 பொற்கிழிகளை, 1000 பொற்காசுகளை ஞான சம்பந்தரனுடைய தந்தைக்கு யாகம் செய்ய தேவைப்பட்டதினால் இறைவனை நேரில் வந்து வழங்கிய திருத்தலம் இத்திருத்தலம். இதற்கு சான்றுகள் இந்த திருத்தலத்திற்கு போனால் இன்றைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த இடரிலும் தளரினும் எனதொரு நோய் அப்படின்றது எதை மையப்படுத்தி இருக்கிறது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு 8ஆம் பாவத்தினுடைய பலன்கள் அதிகம் இருப்பின் அவனுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும், தடைகளை அதிகம் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதாவது எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அவருக்கு தோல்வி மட்டுமே விளையும். இப்ப உதாரணமா ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும்னு ஒரு மருத்துவ முறை எடுத்தா தனக்கு இருந்த நோயிலிருந்து வேறு ஒரு நோய் திரும்ப வரும்.
ஓகே.
அதே போல ஒரு கடனை அடைக்கணும்னு ஒரு புதிய தொழில் தொடங்கும் பொழுது அதற்குன்னு ஒரு முதலீடு வாங்கி போகும் பொழுது அவருடைய வாகனம் திடீர்னு ஒரு பழுதாகும்.
அப்போ இந்த அதிக கர்மவினை இருப்பவர்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் எட்டாம் பாவ வலிமை உள்ளவர்களுக்கு திடீர் திடீர் என்று வேறு இழப்புகளால் பொருளாதாரம் வீணடைவதை தான் நாம முன்ஜென்ம வினை, அதை சொல்வது எட்டாம் இடம் என்று சொல்கிறோம். இந்த எட்டாம் இட பாவ பலனை முழுவதுமாக நாம் நீக்க வேண்டும் என்றால் நமக்கு இரண்டாம் பாவம் சரியாக வேலை செய்ய வேண்டும். இரண்டாம் பாவம் என்பது தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுடைய தெளிவை அவன் பேச்சு நமக்கு என்ன பண்ணிடும்னா சொல்லிடும்.
சொல்லி
அப்போ ஒருவனுடைய பேச்சை வைத்து அவனுடைய இரண்டாம் பாவத்தையும் அவன் எந்த அளவுக்கு தனவந்தனாக இருக்கக்கூடிய என்ற நிலையும் முடிவு செய்ய முடியும்.
நிச்சயம்.
அப்ப மனம் தெளிவாக இருந்தா தானே அதுல வரக்கூடிய சொற்கள் தெளிவா இருக்கும். அந்த சொற்களை அழகாக கோர்க்கக்கூடிய நிலை என்பது சந்திரன் வலுவாக இருந்தால்தான் ஏற்படும். இதை அழகாக கோர்த்து கிரகக்காரகத்துவமாகவே நமக்கு கொடுத்திருப்பவர்கள் நம் முன்னோர்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடரினும் தளரினும் எனதுரு நோய் அப்படின்ற ஒரு பதிகத்தினுடைய அத்துணை வார்த்தைகளுமே எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய முன்ஜென்ம வினைகளை அழிக்கக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கிறது. இந்த வார்த்தையை ஒரு மனிதன் தன் நாவினால் உச்சரிக்கும் பொழுது, இந்த வாய் என்பது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவத்தால் சில வார்த்தைகள் சொல்லும் பொழுதே அந்த கிரகத்தினுடைய இயக்கம் அவருக்கு கிடைக்கிறது என்பதை பொறுத்துதான் பதிகங்கள் இயற்றப்பட்டிருப்பதினுடைய ரகசியமாக ஒவ்வொரு ஆலயத்திலும் வெவ்வேறு விதமான பதிகங்களை கொண்டு அந்த பதிகத்திற்கேற்ப அந்த இறைவனுடைய திருநாமம் அங்கு என்ன செய்யப்படுகிறது, அழைக்கப்படுகிறது. அப்போ இந்த இடரினும் தளரினும் எனதுரு நோய் என்பது எட்டாம் பாவத்தால் வலுவடையக்கூடிய கேதுவை முற்றிலுமாக ஒழித்து கட்டக்கூடிய ஒரு ஆலயம். அந்த ஆலயம் திருவாடுதுறை மாசிலாமணி என்று இறைவனுடைய திருநாமத்தோடு அழைக்கப்படக்கூடிய ஆலயம். அந்த ஆலயத்தில் ஞான சம்பந்தரால் பாடப்பட்ட இந்த பதிகத்தை எவர் ஒருவர் அன்றாடம் படிக்கின்றார்களோ தன்னுடைய திருநாவினால், அவர்களுக்கு இரண்டாம் பாவத்திற்குட்பட்ட அத்துணை விஷயங்களும் வசீகரமாக மாறும். இந்த பதிகத்தை ஒரு மனிதன் அனுதினமும் கேட்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் ஏதேனும் ஒரு வகையில் பணவரவு இருந்தே தீருமா. இதை நான் அடித்து சொல்றேன். இந்த பதிகத்தினுடைய மகிமையை எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர குரு சூரிய ஓரைகளில் அமர்ந்து ஒரு விளக்கின் முன்னாலோ அல்லது இறைவன் எந்த சிவாலயமாக இருந்தாலும் பரவாயில்லை, இறைவனுடைய பிரகாரத்திற்கு வலம் வரக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கிறது இல்லையா, அந்த இடத்தில் அமைதியாக அமர்ந்து படித்தாலும் சரி, அல்லது வில்வ மரத்தடி, ஆற்றங்கரை இந்த மாதிரியான இடங்களில் வாய் விட்டு சூரியனை பார்த்து இந்த பதிகத்தை படித்தாலும் அவருக்கு பண வரவு என்பது உறுதியாக இருக்குமா.
ம். ம். ஆமா.
அதாவது இந்த பதிகத்தை பாடி வந்த பணவரவு இருக்கு தெரியுமா, இந்த பணவரவு எட்டாம் பாவத்திற்கு செலவு படாது அப்படின்னு அர்த்தம்.
ஆமா.
அது என்ன எட்டாம் பாவத்திற்கு செலவு படாதுன்னா, இந்த பதிகம் பாடி அவருக்கு ஒரு பண உதவி கிடைத்திருக்கும், அது ஒரு கடனாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆமா. ம். ஓகே.
அந்த பணம் தன்னுடைய முயற்சிக்கு பயன்படும் பொழுது அந்த பணம் முழுமையாக நாம் செய்த முயற்சிக்கெல்லாம் வெற்றியாகி லாபமாக கிடைக்கிற வரையிலும் நமக்கு அது ஒரு பெரிய நிம்மதி கொடுக்கும். அந்த நிம்மதியை இந்த பதிகம் பாடி வந்த பணம் நமக்கு தரும். அப்போ அந்த பணம் ஒரு ஒரு உடல்நிலை பிரச்சனைக்கோ, அந்த பணம் திடீர் என்று வேற ஏதாவது விரைய செலவுகளுக்கோ, அந்த பணம் வேறு ஏதாவது ஒரு வழியில் இழப்பாகவோ இருக்காது.
ம்.
ஏன்னா இந்த இழப்புகள் எல்லாம் இருக்கிறதுனா எட்டாம் பாவம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். அப்போ மனிதனுடைய இயல்பு வினையினுடைய தாக்கத்தை அனுபவிப்பதனால் தான் நம் மனிதராக பிறந்திருக்கிறோம்.
ஆமா.
அப்போ அதை பாதுகாத்து நல்வழிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பதிகம். இந்த பதிகத்தை வெள்ளிக்கிழமையில் நான் குறிப்பிட்ட 3 ஹோரைகளில் சிறப்பாக சொல்லி முடித்தாலோ, அல்லது சொல்வது ரொம்ப சிறப்பு, சொன்னா 1000 மடங்கு பலன், கேட்டால் 100 மடங்கு பலன். சரிங்களா? சோ இந்த நாவால் சொல்வதில் தான் இதனுடைய முழு பலன்கள் இருக்கிறது. எப்படி ஞான சம்பந்தருக்கு 1000 பொற்காசுகளை இறைவனே வழங்கினாரோ, அந்த பொற்காசுகளை வழங்கக்கூடிய நிலையில் இந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்புகள் இருக்கும். அதை உள்ளத்தால் மனதால் அதே சமயத்தில் இந்த உடல் முழுவதும் ஓரிடத்தில் இறைவனிடத்தில் ஒடுங்கி படிக்கும் பொழுது அதுதான் அதில் இருக்கக்கூடிய வெற்றி. நிறைய பேர் பதிகத்தை வந்து உடலையும் மனதையும் ஒடுக்காமல் கடமைக்கு படிக்கும் பொழுது இறைவன் செவி சாய்க்க மாட்டார்.
ஆமா.
நம்மளே சாதாரண மனுஷங்கிட்ட ஒரு கேஷுவலா பேசுறது வேற, பணிவோட பேசுறது வேற. அப்போ எந்த ஒரு பெரிய ஆன்மாவிடத்திலும் எந்த ஒரு பெரிய துறையில இருக்கக்கூடிய சாதாரண மனிதர் முன்பு நாம் செல்லும் பொழுது கூட மனிதனுக்கு மனிதன் பணிவை தருகிறார். அப்ப இறைவனுக்கென்று அந்த பதிகத்தை படிக்கும் பொழுது எவ்வளவு ஒரு பணிவும் பக்தியும் அந்த மனமும் உடலும் ஒடுங்கி இருக்கக்கூடிய நிலை தேவை, அது நமக்கு அவசியமாகிறது. ஆகையினால் இந்த இடத்துல இந்த ஆலய பதிக பரிகார நிகழ்வுல முதலாவதாக நான் மக்களுக்கு அனைவருமே தரிசிக்க வேண்டிய ஆலயம், தரிசித்து படிக்க வேண்டிய பதிகம் என்பது திருவாடுதுறை முதல் ஆலயம். இந்த திருவாடுதுறை ஆலயத்தை வந்து சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு அற்புதமான விஷயங்கள். யாரெல்லாம் வாழ்வில் புண்ணியத்தை பெற வேண்டுமோ, புண்ணிய பலன் இல்லை என்று யாரெல்லாம் புலப்பிக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய மாசிலாமணிநாதர் வாரி வாரி நிறைய நலன்களை வழங்குவார். ஆகையினால் இந்த ஆலயத்தை அஸ்வினி, பூசம், மகம். காரணம் என்ன அப்படின்னா பரம்பரை சாபத்தை தீர்க்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம்.
இந்த 3.
இந்த 3 நட்சத்திரங்கள்ல நாம இந்த திருவாடுதுறை ஆதீனத்திற்கு உட்பட்ட இந்த ஆலயத்தை தரிசனம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய வெற்றியும் இருக்கும். இந்த ஆலயத்தில் வழிபட்டதற்கு பிறகு அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பெற இந்த நட்சத்திரங்கள் நமக்கு உதவி செய்யும்.
ஓகே, இப்போ இந்த 3 நட்சத்திரம் சொல்லியிருக்கீங்க. இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் அவங்க வந்து இதை பதிகத்தை பாடணும். பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் என்னன்னா, நான் நெய் தீபம் ஏற்றணுமா, இல்லை அங்கே ஆலயத்துக்கு ஏதாவது வேற ஏதாவது தானங்கள் கொடுக்கணுமா, இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும். இதற்கான ஒரு தெளிவு.
அதாவதுமா, இந்த பொதுவா ஆலய பதிகம் அப்படின்றதே நமக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். ஏன்னா அந்த பதிகத்தை வாயால் படிப்பதுதான் நம்மளுடைய இரண்டாம் பாவத்திற்கு பரிகாரம் என்பதை இங்க நான் கோடிட்டு காண்பித்திருக்கிறேன்.
ஆமா,
பொதுவா இந்த எட்டாம் பாவம் என்பது யாருடைய தொடர்புனா காலபுருஷத்துல விருச்சிக ராசி சம்பந்தப்பட்டது. அதனுடைய அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். பொதுவா எட்டாம் பாவம் என்பது எப்படி நமக்கு அதோடைய வலு அதிகமாகுதுன்னா, நம்மளுடைய கோபம், நம்மளுடைய திருட்டு குணம், இன்னொருவரை துன்பப்படுத்தியதினுடைய விளைவுகள்ல தான் எட்டாம் பாவத்திற்குரிய பலன்கள் வந்து என்ன ஆகுதுன்னா உயருகிறதுன்னு சொல்லலாம். இந்த பலனை குறைப்பதற்கு ஒரே வழி என்ன அப்படின்னா அபிஷேகம். ஏன் வந்து ஆலயங்கள்ல அதிலும் குறிப்பாக மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்ட, அதாவது அருவமாக இருக்கக்கூடிய இறைவனை உருவமாக நம் மகான்கள் வைத்ததற்கான காரணமே என்னன்னா, கண்ணுக்கே தெரியாத இறைவனுக்கு நம்மால் என்ன பண்ண முடியாது, அபிஷேக நிகழ்வுகளை செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ஆனால் அவரை உருவமாக உருவகப்படுத்தி அவருக்கு செய்விக்கக்கூடிய அபிஷேகத்தின் பொழுது நம் பிறப்பு வினையிலிருந்து விடுபடலாம். ஆகையினால் அபிஷேகம் என்பதுதான் எட்டாம் பாவ பலன்களிலிருந்து நாம் விடுபடுவதற்கு உகந்த ஒரு வழிபாடு. ஆகையினால் இந்த இடத்துல இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அபிஷேக ஆராதனையின் மூலம் நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த ஆலய இறைவன் மட்டும் கிடையாது, சைவ திருத்தலங்கள், வைணவ திருத்தலங்கள், கௌமார திருத்தலங்கள், சாக்த திருத்தலங்கள், இப்படி எண்ணிலடங்கா திருத்தலங்கள் அத்துணைக்குமே உங்களுடைய வழிபாடு அபிஷேகம் என்ற ஒரு நிலையிலிருந்து உங்களுடைய சங்கல்பம் இருந்தால் அந்த பலன் விரைவில் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளுமே உண்டு.
அருமை குருஜி. ஏன்னா எல்லாருக்குமே தோணும், இன்னைக்கு இந்த சேனல்ல நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி ஒரு பதிவு கிடைக்க போகுது, இதனால என்ன மாற்றம் கிடைக்க போகுது. தினம் தினம் நேயர்களுக்காக யோசிச்சு வாரத்துல 7 நாளும் 7 விதமான பதிவுகள் வரணும் அப்படின்னு நீங்க உங்களுடைய அந்த யோஜனையினுடைய முடிவு தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு எபிசோட். இது வந்து தொடர்ந்து மக்களுக்காக, பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு, மக்களுக்காக வாரத்துல கரெக்டா ஒரு ஆலயம், அதற்கான பதிகம், அதற்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆலயத்தினுடைய சிறப்புகள் தெரிஞ்சுக்க இருக்கோம். இதுல முக்கியமா ஹோரையும் சொல்லியிருக்கீங்க. ஹோரை நிறைய பேருக்கு நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மளுடைய பேஜை திறந்த உடனே தினம் தினம் பஞ்சாங்கம் வருது. அதுல குருஜி ஸ்பெஷலா அன்றைய ஹோரையும் குறிப்பிட்டே பஞ்சாங்க நிகழ்வுகளை கொடுத்துருக்காரு. காலை எழுந்த உடனே இந்த பேஜை திறந்தீங்கனாலே இன்றைய நாள்ல நம்ம என்ன பண்ணணுன்ற எல்லா விஷயமும் குருஜி தனியா வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. அருமையான பதிவு குருஜி. எல்லோருக்குமே இனி வாரத்துல இந்த மாதிரி ஒரு நாள் வரும், அதற்கான ஒரு கோவிலை பத்தி தெரிஞ்சுப்போன்ற நம்பிக்கை கிடைச்சிருக்கு. அடுத்த ஒரு ஆலயத்துல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.